GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொற்கள், தெளிவு குரு வார்த்தை கேட்டு, தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில் பிரம்மராட்சசம் பிடிச்ச ஒரு பொண்ணை மஞ்சளை கொண்டு எப்படி சேஷாத்ரி சுவாமி விரட்டினார் அதை பார்ப்போம்னு சொல்லி முடிச்சிருந்தோம். அது வந்து டிவி சுப்பிரமணிய ஐயர் போன பகுதியில் நம்ம சொன்னோம். அந்த பெண்ணுக்கு வந்து அவரோட மனைவிக்கு வந்து மார்பில் வீக்கம் கட்டிடுச்சு, குழந்தைக்கு பாலூட்ட முடியாமல் துவைச்சாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதே அந்த டிவி சுப்பிரமணிய ஐயரோட மைத்துனிக்கு 10 வருஷமா பிரம்மராட்சசம். அந்த பிரம்மராட்சசம் பிடிச்சா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பைத்தியம் மாதிரி சிரிப்பாங்க, அலறுவாங்க, ஓடுவாங்க. அவங்கள கண்ட்ரோலே பண்ண முடியாது. 10 மடங்கு ஒரு பைத்தியமான ஒரு ஆள் எப்படி நடந்துப்பாங்களோ அப்படி கர்ண கொடூர குரல்ல வந்து பேசுவாங்க, சாப்பாடு எடுத்துக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப அவஸ்தை. கிட்டத்தட்ட அந்த பெண் வந்து சாப்பாடு எடுத்துக்கெல்லாம் நிப்பாட்டி எலும்புந்தோலுமாக மாறிடுச்சு. ஒரு மூச்சு பேச்சே இல்லாத ஒரு நிலைமையில ஒரு எலும்புந்தோலுமா ஒரு பொண்ணு வத்தி போய் அது ஒரு சவம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துருச்சு. டிவி சுப்பிரமணிய ஐயர் வந்து நேராக வந்து சேஷாத்ரி சுவாமி கிட்ட தெரிவிக்கிறார். தெரிவிக்கும் போது அவர் வந்து யோசிக்கவே இல்லை. ஒரு 4-5 மஞ்சளை எடுத்து அந்த மஞ்சளை வந்து தன்னுடைய மார்பிளை வச்சு தேய்க்கிறார். மார்பிளை வச்சு தேய்ச்சிட்டு அதை எடுத்து அவர்கிட்ட கொடுத்து, இதை அரைச்சி அவன் மேலே பூசு, சரியா போயிடும் அப்படின்ட்டு. சுப்பிரமணிய ஐயரும் அதை வந்து அரைச்சி பூச சொல்லி கொடுக்க அதை அரைச்சி பூசுறாங்க. அதை பூசின உடனேயுமே அந்த பிரம்மராட்சசம் ஓன்னு ஒரு அலறல் அலறி அந்த பிரம்மராட்சசம் அந்த பொண்ணை விட்டு விலகிடுச்சு. அது மட்டும் இல்லை, விலகின உடனே பசி பசின்னு அந்த பொண்ணு வந்து ஓன்னு அலறுது, பசி பசி பசின்னு அலறுது, அவ்வளோ பசி. உடனே அதை சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பாடு கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்றா, தண்ணி குடிக்கிறாங்க. நல்ல ஒரு 2-3 நாளில் நல்லா சாப்பிட சாப்பிட உடம்பு வந்து பழைய நிலைமைக்கு பிடிச்சிடும், நல்லா புஷ்டி ஆயிடுற அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி நிறைய குழந்தைங்களை பெற்றெடுத்தாங்க. ஸோ இப்படி ஒரு சம்பவமும் நடந்தது. இதில் வந்து வெறும் மஞ்சளை வச்சு அந்த அமானுஷ்ய சக்தி அந்த பிரம்மராட்சசத்தை எப்படி ஓட்டினான்றது தெரியுது. அதே மாதிரி தாலுகா போர்டு பிரசிடென்ட் வெங்கட சுப்பையர்னு ஒருத்தர், அவரோட வீட்டுக்கு வந்து சேஷாத்ரி சுவாமி அடிக்கடி வருவார். இந்த வெங்கட சுப்பையருக்கு ஒரு மைத்துனன் இருக்கான். அந்த மைத்துனன் வந்து எது மேலேயும் நம்பிக்கை இல்லாதவன், சுவாமி பக்தி இதெல்லாம் எதுவும் கிடையாது. அதுவும் சேஷாத்ரி சுவாமியை கண்டாலே பிடிக்காது. முரடான, ரொம்ப முரடான ஆள். ஒரு நாள் அந்த மைத்துனனுக்கு வந்து செந்தேல் கொட்டிடுச்சு. ஒரு செந்தேல் கொட்டின உடனே வலி பொறுக்க முடியல, கையை உதறிக்கிட்டே அங்கே வரான். அங்கே வந்தால் இவர் சேஷாத்ரி சுவாமி இவர் வீட்டு வாசல்ல உட்காந்துருக்காரு. அந்த தாலுகா போர்டு பிரசிடென்ட்டுடைய வீட்டு திண்ணையில சேஷாத்ரி சுவாமி உட்கார்ந்துருக்காரு. இவர் நேரா வந்தவர் இவரை பார்த்த உடனேயுமே தேள் கடிச்சிருச்சு, கையை உதறிட்டே சொல்றேன், தேள் கடிச்சிருச்சு, நீ தான் எல்லாரும் உன்னை சாமின்றாங்கல்ல, இந்த தேள் கடிச்ச வலியை வந்து எனக்கு நீக்கி இந்த விஷத்தை எடுத்து காட்டு பார்க்கலாம் அப்படின்னு உதறிட்டே சொல்றாரு. நீ வந்து எடுக்கலைன்னா நான் இந்த ரூம்ல போட்டு அடைச்சிருவோம் அப்படின்னு சுவாமியை மிரட்டுறாரு. சுவாமி சிரிக்கிறார் அவனை பார்த்து. அப்பயும் இந்த முரட்ட ஆசாமி விடவே இல்லை. எடுக்க போறியா இல்லையா, ரூம்ல போட்டு அடைச்சிட்டான்னு கேட்கிறாரு. கேட்ட உடனேயுமே வந்து சேஷாத்ரி சுவாமி சிரிச்சுக்கிட்டு கீழே மண்ணை ஒரு கைப்பிடி மண்ணை அள்ளி மந்திரம் சொல்லி போடும் இந்த கையில அப்படின்னா, இடது கையில தேள் கொட்டி இருக்கு, வலது கையில ஒரு மண்ணை அள்ளி எடுக்கிறாரு. என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சேஷாத்ரி சுவாமி கிட்ட கேட்க, சேஷாத்ரின்னு சொல்லி போடு, மந்திரம் தான், சேஷாத்ரின்னு சொல்லி போடு அப்படின்னு சொல்றாரு. அந்த வலக்கையில எடுத்த அந்த மண்ணை சேஷாத்ரின்னு சொல்லிட்டு இடக்கையில போட்ட உடனேயும் என்ன அதிசயம், வலியே இல்லை உடம்புல, ஏதோ கனவுல தேள் கொட்டின மாதிரி ஆயிப்போச்சு, விஷமே இல்லை, எப்படி இது போச்சு, இது எப்படி இந்த விஷம் இறங்குச்சு, எப்படி இந்த வலி போச்சு, ஒன்னும் புரியல அந்த முரட்டாசாமி. சிரிச்சுக்கிட்டே வந்து சேஷாத்ரி சுவாமி வந்து அங்கிருந்து போயிடுறாரு. வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாம் வாங்கி தட்சணெல்லாம் எடுத்துக்கிட்டு நேரா சேஷாத்ரி சுவாமியை போய் வலை போட்டு தேடுறாரு. எங்கேயுமே பிடிக்க முடியல. ஒரு 3 நாளா தேடி பார்த்து அழுத்துறாரு. ஆனா அந்த முரட்டாசாமி அதுல இருந்து சேஷாத்ரி சுவாமிக்கு அடிமையே ஆயிட்டாருன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு பெரிய பக்தரா அவர் மாறினார். சேஷாத்ரி சுவாமி அப்படின்ற பேருக்குள்ள ஒரு மகத்துவமான சக்தி, அவருடைய பேருக்கே அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. அதனால எந்த தீமை வந்தாலும் நீங்க ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கேன்னு சொன்னீங்கன்னா அந்த தீமைகள் விலகி போகும், நோயும் கூட அஞ்சும். அப்படிப்பட்ட சேஷாத்ரி சுவாமி ஒரு முறை விஷம் குடிச்சாரு. அது எதுக்கு அப்படின்றத நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கே.